Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆடி மாதத்தில் வர ரொம்ப பவர்ஃபுல் பஞ்சமி தேய்பிறை பஞ்சமிங்க. நம்ம மற்ற மாதங்களில் நம்ம பஞ்சமி திதி வழிபாடை விட ஆடி மாதம் வழிபாடும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இப்போ பூஜை அறையெல்லாம் நல்லா நீட் பண்ணிவிட்டு அழகாக பூஜை அறையில் கோலம்லாம் போட்டுட்டு முதல்ல நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் அம்மனையும் மனசார வீட்டுக்கு வர சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றிட்டு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணணுங்க. இது ரெகுலராக நாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ப்ரொசீஜருங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படின்றதுனால குபேரர் வழிபாடும் செய்யணும் அப்படின்றதுனால குபேர பானையும் நம்மக்கிட்ட ஏதாவது பணம் நகை இருந்தால் அதையும் எடுத்து வச்சு இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து அஞ்சு அபிஷேகம் பண்ண போகிறேன். அதனால் வராகி அம்மனுக்கு மஞ்சள், குங்குமம், பால், பன்னீர், சந்தனம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க. எப்பவும் போல தாங்க முதல்ல வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லா அபிஷேகமும் பண்ணிக்கலாங்க. சாதாரண நாட்களில் இருக்கிறத விட அம்மன் வந்து அவங்களுக்கே உரிய நாளில் ரொம்ப அழகாக இருப்பாங்கங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனை, கஷ்டம், பயம், மனக்குழப்பம், தோல்வி இந்த பிரச்சனையெல்லாம் தீர்வதுக்கு ஏற்ற வழிபாடு அப்படின்னா பஞ்சமி வழிபாடு தாங்க. திதிகளில் ஐந்தாவது திதியாக வரும் பஞ்சமி வராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உரிய ஒரு நாள். இது வந்து வெற்றியை தரக்கூடிய திதிங்க. அதே போல் பெண் தெய்வ வழிபாட்டிற்கும் பெண் தெய்வ அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாள் அப்படின்னா இந்த பஞ்சமி திதி தாங்க. அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் பெண் தெய்வமான வாராகியை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு ஆரம்பித்து என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்க்கலாங்க. வியாழக்கிழமை காலையில் எட்டு நாற்பதுக்கு ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு பத்து வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம வராகி அன்னை வழிபாடு செஞ்சுக்கலாம். பொதுவாகவே வராகி அன்னை வழிபாடு அப்படின்னா மாலை நேரத்தில் ரொம்ப சிறந்தது. அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அது அவங்கவுங்களோட நேரத்தையும் வேலையும் பொறுத்ததுங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னா குபேரருக்கு உரிய நாள். இதை வந்து குபேர பஞ்சமி அப்படின்னு கூட சொல்லலாங்க. குபேரரையும் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தால் பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. இப்போ வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் அபிஷேகம், இப்போ வந்து தாழம்பு குங்குமம் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க.
பெண்களுக்கு மஞ்சளும் குங்குமம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி தெய்வங்களுக்கும் மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போதும் சரி, குங்கும அபிஷேகம் சம் பண்ணும்போதும் சரி ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்கங்க. நம்ம ஆண் தெய்வங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னும்போது நம்ம மஞ்சளும் குங்குமம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கே உரியது அப்படின்னா மஞ்சள் குங்குமம். இது வந்து என்னுடைய அபிப்பிராயம். இது கரெக்டானு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியலங்க. எனக்கு ஒரு சிலர் சொன்னாங்க, அதாவது வந்து ஆண் தெய்வங்களாக நம்ம வழிபாடு செய்யும்போது சந்தனத்தினால அபிஷேகம் பண்ணிக்கலாம், மஞ்சள்னால கூட அபிஷேகம் பண்ணலாம், குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணுறதை தவிர்த்துறது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டாக எனக்குன்னு சொல்ல தெரியலங்க. இப்போ வந்து சந்தன அபிஷேகம் தாங்க பண்ணிக்கிறேன். கொஞ்சம் அப்படியே கட்டியாக இருந்ததுனால கொஞ்சம் பன்னீர் விட்டு மிக்ஸ் பண்ணி சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு முறையில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அம்மனோட முகம் அவ்வளோ அழகாக இருக்கிறதா எனக்கு ஃபீல் ஆகுது. அதே ஃபீல் தான் உங்களுக்கும் வருதா அப்படின்றத நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டால் தான் எனக்கு தெரியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகி அன்னைக்கு எளிமையான முறையில் நம்ம விளக்கேற்றி வழிபட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. இந்த குறிப்பிட்ட முறையில் ஏற்றப்படும் விளக்கு வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த விளக்கை வீட்டில் ஏற்றுறதுனால அதில் வந்து வாராகி தாயே வந்து அமர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவங்களுடைய அருளை கொடுப்பாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமை அப்படின்னு எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தாங்க. அதிலும் ஆடி மாதத்தில் வரும் பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. பஞ்சமி திதி அப்படின்னாலே அது வாராகி அம்மனுக்கு உரியதுங்க. வாராகி அம்மன் பார்ப்பதற்கு உக்கிரமான ரூபம் இருந்தாலும் தாயை போல கருணை உள்ளம் கொண்டவள், இலகிய மனம் கொண்டு கேட்டவங்களுக்கு கேட்ட வரங்களை தந்து அருளக்கூடிய ஒரு தாயுள்ளம் கொண்ட அன்னை அப்படின்னா அது வாராகி அன்னை தாங்க சொல்லலாம். காவல் தெய்வமாக இருக்கும் வாராகி சப்த கன்னியர்களில் ஒருவராகவும் அம்பிகையோட போர்ப்படை தளபதியாகவும் இருக்கக்கூடியவங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக ஜவ்வாது அத்தரெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து அவங்கள அலங்காரம் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். அப்படியே என் கண்ணே பட்டுடும் போல் இருக்குங்க. இப்போ அழகாக அவங்கள அலங்காரம் பண்ணி எடுத்து வைக்கலாங்க. இங்கே சாதாரணமாக இருக்கிறதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் இன்னுமே ச பொதுவாகவே வராகி அன்னை வந்து ரொம்ப அழகானவங்க தான். அவங்கள அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது இன்னும் அழகாக இருப்பாங்கங்க. அவங்களுக்கு சிவப்பு கலர் மணி ஒன்று போட்டுட்டு, இன்றைக்கி வந்து எனக்கு செவ்வரளிப்பூ கிடைக்கல, மல்லிப்பூ கிடச்சிதுங்க. அதனால் மல்லிப்பூ வச்சுட்டு ஒரு சாமந்தி பூ வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து ஒரு பவர்ஃபுல் தீபம் நம்ம ஏற்ற போகிறோம். அதை எப்படி ஏற்ற போ எப்படி ஏற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. மற்ற மாதங்களில் வர பஞ்சமி திதியை விட ஆடி மாதத்தில் வர பஞ்சமியில் வாராகி அன்னை வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து பல மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம், சக்தி மாதம். அந்த சக்தி மாதத்தில் அதிசக்தி வாய்ந்த வாராகி அன்னை வழிபாடு செஞ்சால் பல மடங்கு நன் நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க.
இப்போ வந்து அந்த பவர்ஃபுல் பஞ்சமி தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு சின்ன பவுலில் கல்லுப்பு எடுத்துகிட்டு வந்து நம்ம நிறச்சிக்கணுங்க. இது வந்து பூஜைக்கே பயன்படுத்துகிற கல்லுப்புங்க. வேறு எதுக்குமே இதை நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துறதில்ல. நான் பூஜைக்கு மட்டுமே கல்லுப்பு தீபம் ஏற்றுறதுக்கு, கல்லுப்பு பரிகாரம் பண்ணுறதுக்காகவே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு பவுலில் கொட்டிட்டு அது மேலே ஒரு செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலை கிடைக்கலாம், நம்ம வெற்றிலை கூட வச்சுக்கலாங்க. செம்பருத்தி இலை செல்வத்தை கொடுக்கும், வெற்றிலை வந்து நமக்கு வந்து வெற்றியை கொடுக்குங்க. ஒரு செம்பருத்தி இலை வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், ஐந்து அப்படின்றது வராகி அன்னைக்குரிய எண் அப்படின்றதுனால அதோட குபேரருக்குரிய எண்ணுங்க அது. அதனால் ஐந்து வச்சு அந்த ஐந்து ரூபாய்க்கு மேலே ஒரு அகல் விளக்கு. நான் வந்து பஞ்சமுக விளக்கு வச்சுருக்கிறேங்க. பஞ்சமுல பஞ்சமுக விளக்கு இல்லாதவங்க ஒரே ஒரு அகல் விளக்கு கூட வச்சுக்கலாம். சிவப்பு கலர் திரி, நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய்ங்க. நான் நல்லெண்ணெய் விட்டுட்டு சிவப்பு கலர் திரி போட்டு எப்போவுமே நான் தீபம் ஏற்றும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிப்பேங்க. அந்த மாதிரி தான் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கல்கண்டு ஒரு ஐந்து கல்கண்டு சேர்த்துக்கிறேங்க. வியாழக்கிழமை அப்படின்னா குபேரருக்குரிய நாள், அவருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு பார்த்தா கல்கண்டுங்க. நம்ம கல்கண்டு போட்டு அந்த தீபம் ஏற்றும் போது ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணும்போது அந்த கல்கண்டு கரைய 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 நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் கரைந்து தேய்ந்து போயிடுங்க. இதே தீபத்தை இதே முறையில் நம்ம குபேரர் விளக்கும் ஏற்றலாங்க. அஞ்சு சிவப்பு கலர் திரி போட்டுக்கிறேங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் ரெண்டு பஞ்சமி திதிகள் வரும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இதில் நமக்கு ஏற்படும் நன்மைகள், செய்யும் தொழில் இதெல்லாம் பெருகணும், வாழ்க்கையில் வளர்ச்சி வரணும் அப்படின்றவங்க வளர்பிறை பஞ்சமியிலும், கஷ்டங்கள், துன்பங்கள், பயம், பதற்றம், குழப்பம் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி திதியில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து போகணும் அப்படின்றதுக்காக கல்லுப்பு மேலே நம்ம ஏற்றுற தீபம் ரொம்ப விசேஷம். அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு வாழை வச்சுட்டு வாழை இலைக்கு மேலே பச்சரிசி நிரப்பிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் வச்சுட்டு தேங்காய் தீபம் ஏற்றிக்க போகிறோங்க. ஒரு தேங்காயை ரெண்டாக உடச்சிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்குறேங்க. நான் வந்து வராகி அன்னை வழிபாடு செய்ய ஆரம்பித்து கிட்டத்தட்ட வராகி அன்னை யாருன்னே தெரியாமல் நான் ஒரு ஒரு வருஷம் வழிபாடு செஞ்சுருக்கிறேன். வராகி அன்னை யார், அவங்களுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷமாக நான் வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேங்க. ஒரு வருஷமாக சிலை வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட மூணு வருஷமாக நான் வராகி அன்னை வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நான் தேங்காய் தீபம் ஏற்றுறேங்க. இதுக்கு வந்து சில காரணங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேங்க. இப்போ நெய்வேத்தியமாக வந்து வெத்தலை பாக்கு வச்சுருக்கிறேன். அதோடு வந்து ஸ்வீட் வச்சுருக்கிறேங்க. ஸ்வீட் வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானகமும் வச்சுருக்கிறேங்க. ஏன் தேங்காய் தீபம் நான் இவ்வளோ நாள் ஏற்றலை அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து நாம் சாப்பிட்ற உணவுப் பொருட்களை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. தேங்காய் தீபம் ஏற்றுறது, அதோடு வந்து வாழைப்பழத்தில் தீபம் ஏற்றுறது, எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. எலுமிச்சம்பழ தீபம் வந்து கோவிலில் போய் ஏற்றலாம். பூசணி தீபம் ஏற்றுறது, நாம் சாப்பிட்ற சாப்பாட்டு பொருளை தீபம் ஏற்றுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக அன்னையை வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். சரி, சில மாற்றங்கள் நமக்கும் வரணும், இந்த முறையில் ஒரு ஐந்து வாரம் நம்ம தீபம் ஏற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வாரம் தேங்காய் தீபம் ஏற்றிருக்கிறாங்க. இப்போது வராகி அன்னையை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு என்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே தேய்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி வராகி அன்னைய தீபம், அந்த ஐந்து முக தீபம் உப்பு மேலே வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஐந்து முக தீபமும் அதோட குபேர தீபமும் ஏற்றிட்டு ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக. தொடர்ந்து ரொம்ப எளிமையான முறையில் தாங்க நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரேன். எல்லா தீபமும் ஏற்றிட்டு தேங்காய் தீபமும் நான் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது வராகி அன்னை மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. இந்த தீபத்துக்கு முன்னாடி உக்காந்துட்டு நமக்கு என்னென்ன கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து போகணுமோ அதெல்லாம் வந்து தேய்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் வச்சுக்கலாங்க. வராகி அன்னை அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு சில பேருக்கு அந்த அம்மன் யாருன்னு தெரியாதவங்க கூட இந்த வழிபாடை செய்யலாங்க. தொடர்ந்து வராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்களும் இதுவரை வராகி அம்மன் வழிபாடு செய்யாதவங்களும் இந்த ஆடி மாத பஞ்சமி திதியில் வராகி அன்னை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வராகி அன்னையோட அருளை பரிபூரணமாக பெற முடியுங்க. இப்போ வந்து குபேர பானையில் இருக்கிற காசு வச்சு வராகி அன்னையும் மகாலட்சுமி தாயாருக்கு இணையானவங்க தான். அவங்கள மகாலட்சுமி தாயாராக நினச்சி தாங்க வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் வாராகிய நமக அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஒரு இருபத்தி ஏழு தரம் நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இந்த சில்லறை சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம காசை அப்படியே கலகலன்னு கொட்டி அந்த குபேர பானைக்குள்ளே போடுற சத்தமும் குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்றதுனால நல்லா சத்தமாக அந்த சத்தம் வந்து நல்லா கேட்குற மாதிரி நம்ம போடணுங்க. இது ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்கிற விஷயந்தாங்க. இந்த வராகி அம்மன் ஒரு குழந்தை போன்றவங்கங்க. ஒரு சின்ன மஞ்சள் கிழங்கை வச்சு அதில் எழுந்தருளி அருள் செய்யணும் அப்படின்னு வேண்டி வழிபட்டாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு அருள் செய்யக்கூடிய தாயுள்ளம் கொண்டவங்க தான் இந்த வராகி அன்னை. அதனால் ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி நாளில் நீங்கள் பக்கத்தில் வராகி அம்மன் கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வராகிக்கு ரொம்ப விருப்பமான மஞ்சள் நிறத்தில் புடவை வாங்கி சாத்தலாம். அதோட வராகி அன்னைக்கு ரொம்ப பிடித்தமான விரலி மஞ்சளை மாலையாக உங்கள் கையாலேயே கட்டி ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு வராகி அன்னைக்கு சாத்தலாங்க. இப்போ பக்கத்தில் வராகி அன்னையோட கோயில் இல்லை அப்படின்னா வீட்லேயே கூட வராகி அன்னையை ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலவே எல்லார் வீட்லையும் வராகி அன்னை வழிபாடு தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. சிலை வச்சுருக்கிறாங்க, ஃபோட்டோ வச்சுருக்கிறாங்க. இது ரெண்டுமே இல்லைன்னா ஒரு தீபம் வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப தீபத்தோட ஒளியில் வராகி அன்னை இருக்கிறதா நினச்சி கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நீங்கள் சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணுங்க. இந்த பஞ்சமி திதி வராகி அன்னைக்கே உரிய திதி அப்படின்றதுனால கண்டிப்பாக நாம் வந்து அபிஷேகம் பண்ணணுங்க. இல்லை ஃபோட்டோ வச்சுருக்கிறீங்க அப்படின்னா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லா வாசனை நிற பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு வராகி அன்னைக்குரிய தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. இப்போ வந்து எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு குபேரர் பூஜையும் வராகி அன்னை பூஜை மகாலட்சுமி தாயார் பூஜையும் பண்ணிவிட்டு மல்லிப்பூ வந்து கொஞ்சம் தான் இருந்தது அப்படின்றதுனால அந்த மல்லிப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு இப்போ தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செஞ்சுக்கிறாங்க.
இந்த கல்லுப்பு மேலே ஏற்றி வச்சிருக்கிற இந்த தீபம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது நம்ம வீட்டில் எரியும்படி பார்த்துக்கணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் பூஜையெல்லாம் செஞ்சு முடிகிற வரைக்கும் நிலவாசல நம்ம ஏற்றி வச்சிருக்கிற தீபம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கணுங்க. நமக்கு வந்து சில சென்டிமெண்ட்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம பூஜை செய்யும் போதும் சரி, இல்லை பூஜைக்கு ரெடி ஆகும் போதும் சரி, ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைச்சிது அப்படின்னா நமக்கு வந்து அந்த நாளே ரொம்ப நல்ல நாளாக அமையும். இப்போ வாசலில் வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வாசலில் போய் பார்க்கும்போது அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னா மனசுக்கு ஒரு நிறைவு வருங்க. இது எல்லாருக்குமே பொதுவாக வர்றது தான். ஒருவேளை தீபம் அணைஞ்சிட்டு இருந்தது அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடுங்க. அதில் எந்த தவறும் இல்லை, காற்றுல கூட அணைஞ்சு போயிருக்கலாம். ஆனாலும் நம்மளுடைய சென்டிமெண்ட்டு மனசு என்ன பண்ணும், ஐயோ தீபம் அணைஞ்சு போச்சே, ஏதாவது ஒன்று தப்பாக நடந்துருமோ அப்படின்ற மாதிரி மனசு நமக்கு வந்து இதுவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாக திரி போட்டு கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுட்டு தீபம் ஏற்றி வைக்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை கொடுக்குங்க. இப்போ வந்து தீப தூப ஆராதனை, கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு ரொம்ப அழகாக இன்றைக்கி ரொம்ப எளிமையான முறையில் தாங்க இன்றைக்கி வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் ஆடம்பரமாக செய்யணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. எளிமையான முறையில் உண்மையான அன்போடு உண்மையான பக்தியோடு நம்ம வழிபாடு செஞ்சாலே போதுங்க. நம்ம இதெல்லாம் கூட செஞ்சு வைக்கணும் கிடையாதுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு நீங்கள் வராகி அன்னை வழிபாடு செஞ்சால் கூட அவங்களோட அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை நம்ம வைக்கும்போது இன்னுமே கொஞ்சம் நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வராகி அன்னை நிலத்துக்குரிய தெய்வம் அப்படின்றதுனால பூமிக்கு அடியில் விளையிற எந்த பொருளை வேணுமானாலும் வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக படைச்சி வழிபடலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு, கேரட்டு, கருணக்கிழங்கு இந்த மாதிரி எதுவாவது வைக்கலாம். வேர்க்கடலை, பனங்கிழங்கு, இந்த மாதிரி நமக்கு என்ன கிடைக்குதோ அதை கண்டிப்பாக வச்சு வழிபடலாங்க. வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா மாதுளம் பழம் ரொம்ப பிடிக்கும். அதோட பானகம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது எல்லாமே வச்சு வழிபடணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. என்னென்ன பொருள் நமக்கு கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு கூட நம்ம வை நைவேத்தியமாக வச்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரசாதத்தை வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாங்க. இப்போ அக்கம் பக்கத்தில் யாராவது வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பூஜைக்கு வச்சுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வீட்டில் இருக்கவங்க மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வராகியனை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாங்க. யாராவது மஞ்சள் குங்குமம் வாங்கிப்பாங்க, வெத்தலை பாக்கு வாங்கிப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூப்பிட்டு நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், பூ வச்சு கொடுத்துட்டு ஏதாவது ஒரு இனிப்பு கொடுக்கணுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து தாம்பூலம் வாங்கியிருக்கோம் வாங்கிக்கிறவங்க இனிப்பான வாயோடு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இனிப்பு பொருள் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். எப்பவுமே கொஞ்சம் சாக்லேட் வாங்கிட்டு வந்து கூட வீட்டில் வச்சுக்கோங்க. யாராவது வந்தாங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம், சாதாரணமாக மஞ்சள் குங்குமம் கொடுக்குறோம் அப்படின்னா கூட ஒரு சாக்லேட் அவங்க வாயில் போட்டுக்க சொல்லி கொடுத்துட்டு நல்ல சந்தோஷமாக அந்த இனிப்பு எப்படி வாய்க்குள்ளே கரைஞ்சிட்டு அவங்க நம்ம வீட்டை விட்டு போகிறாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இது வந்து சமீபத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். நான் தெரிஞ்சுக்கிட்ட எல்லா விஷயமும் உங்களோட நான் ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் மட்டுமே பயன்பெறணும் அப்படின்ற எனக்கு எந்த எண்ணமும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச சில சீக்ரெட்டான விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு தீபம் ஏற்றி இன்றைக்கி என்னுடைய வழிபாடை, அதாவது ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செஞ்சுருக்கிறேங்க. நான் செய்கிற பூஜை முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்லை சில மாற்றங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா கூட என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேங்க. எல்லாமே நான் செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லலைங்க. எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நான் செஞ்சுக்கிறேங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்கிற பானகத்தை கொடுக்குறேங்க. ஒரு சில டைம் டக்குன்னு எடுத்துப்பாங்க, ஒரு சில டைம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் எடுத்து தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக எடுத்துப்பாங்கங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க நான் வைக்கிறேன் எடுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி. நம்மளுக்கு அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தான் அந்த பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல் தோணும். இப்போ வந்து அழகாக எடுத்துக்கிட்டாங்க. ஒரு லெமன் வந்து வராகி அன்னைக்கு முன்னாடி வச்சுருக்கிறேன். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த
அந்த லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நிலவாசல்ல வச்சுருவாங்க.
ஒரு வாரம் வரைக்கும் அந்த அம்மனே நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் நான் வந்து ரெண்டு தரம் டெய்லி படிக்கிறேங்க. ஒரு ஒரு சில டைமில் ஒரு தரம் மட்டும் படிச்சுக்கிறேன். டெய்லி ஒரு தரமாவது கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிறேங்க. கந்த சஷ்டி கவசம்லாம் படித்து முடிச்சுட்டு முருகப்பெருமானையும் வராகி அம்மனையும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் மனசார பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி என்னுடைய பூஜையை நான் முடிச்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.